இப்போ வந்து என்னென்னாக்கா, நிறைய மக்கள் நடைப்பயிற்சி செய்யணும், ஓட்டப்பயிற்சி செய்யணும் அப்படின்னா ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சாகணும். என்னென்னாக்கா, இந்த ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிற சாலைகள்லாம் இருக்குல்ல, ஊரை விட்டு வெளியில் போகிற சாலைகள் எல்லாருமே நடைப்பயிற்சி எங்கே பண்ணுவாங்க அப்படின்னா ஊருக்கு வெளியில் இருக்கிற சாலைகளில் தான் நடைப்பயிற்சி செய்வாங்க. அப்படின்னா அந்த ஊருக்கு வெளியில் இருக்கிற சாலைகள் வந்து கொஞ்சம் நல்ல மின் விளக்குகளால் வெளிச்சமாக வைத்திருக்க வேண்டும். 24 மணி நேரமும் இங்கே வெளிச்சம் இருக்கணும். பகலில் வந்து வெளிச்சம் சூரிய ஒளியால் நமக்கு கிடச்சிருது. இரவு நேரத்தில் அதை வெளிச்சமாக வச்சுருக்கணும். ஏன்னா வந்து இன்றைக்கி ஏன்னா நான் மாலை 6 மணிக்கு மேலே யாரும் வெளியில் போக முடியல. ஊருக்கு வெளிப்புறமாக இருக்கிற அந்த சாலைகளில் நடைபயிற்சி செய்ய முடியாது. ஏன்னா வந்து இருட்டாக இருக்குது. இருட்டாக இருக்கிறதுனால அந்த நடைபயிற்சி செய்ய முடியறது இல்லை. நம்ம வந்து பகல் நேரத்தில் தான் நடைபயிற்சி செய்ய முடியும், செய்யணும் அப்படின்லாம் நம்ம நினைக்க முடியாது. ஏன்னா நமக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ தான் நம்ம நடைபயிற்சி செய்வோம் அல்லது ஓட்டப்பயிற்சியை நம்ம செய்வோம். ஆக வந்து ஓடணும், நடக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்போ நினச்சாலும் ஒருத்தர் எந்த நேரத்தில் கூட அவர் வந்து நடைபயிற்சி செய்கிறதுக்கு இங்கே வாய்ப்பு இருக்கணும். அப்படின்னா என்ன பண்ணோம்னா, ஒரு கிராமமாக இருக்கலாம், சிறு நகரமாக இருக்கலாம், எந்த ஒரு கிராமமாக இருந்தாலும் சரி, சிறு நகரமாக இருந்தாலும் சரி, பெரிய நகரமாக இருந்தாலும் சரி, மாநகரமாக இருந்தாலும் சரி, இந்த வெளிப்புறமாக இருக்குல்ல, மக்கள் எங்கே நடைபயிற்சி செய்வாங்க? வெளிப்புறம் தான் போய் மக்கள் நடமாட்டம் அதிகமாக உள்ள இடத்துல நடக்கணும் அப்படி நடைபயிற்சி செய்யணும்லாம் நினைக்க மாட்டாங்க. ஊருக்கு வெளியில், நகரங்களுக்கு வெளியில் இருக்கிற வெளிப்பகுதியில் உள்ள அந்த சாலைகள், அது என்ன சாலை வேணாலும் இருக்கலாம். அதுக்காக நம்ம திட்டமிட்டு கூட உருவாக்கலாம். அதாவது அங்கே இருக்கிற சாலைகளில் 24 மணி நேரமும் நமக்கு வெளிச்சம் இருக்கணும். பகல் நேரத்தில் சூரிய ஒளியால் நமக்கு வெளிச்சம் கிடச்சிரும். இங்கே மாலை 6 மணிலேருந்து காலை 6 மணி வரைக்கும், மறுநாள் காலை 6 மணி வரைக்கும் அந்த பகுதி வெளிச்சமாக இருக்கிற மாதிரி மின் விளக்குகளால் நம்ம வந்து அங்கே ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்தணும். கண்காணிப்பு கேமராக்கள்லாம் வைக்கணும். பாதுகாப்பை உணரணும். நைட்டு நீங்கள் எத்தனை மணிக்கு கூட யாராக இருந்தாலும், ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, நடைபயிற்சி மேற்கொள்ளணும். நடைபயிற்சி மேற்கொள்வதற்கு ஒரு பாதுகாப்பான ஒரு வழியை ஏற்படுத்தணும் ஊருக்கு வெளியில். அதாவது கிராமமாக இருந்தால் கிராமத்துக்கு வெளிப்புறம் உள்ள சாலைகளில் நடைபயிற்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துக்காகவே ஓட்டப்பயிற்சி செய்ய வேண்டும். எத்தனை மணிக்கு கூட நீங்கள் ஓட்டப்பயிற்சி செய்யலாம். அதுக்கு வந்து நேரங்காலமே கிடையாது. நீங்கள் 10 மணிக்கு தான் உங்களுக்கு வேலை எப்போ முடியும்னே இப்போ சொல்ல முடியல, எப்போ நேரம் கிடைக்கும்னே சொல்ல முடியல. காலையில் 6 மணிக்கு தான் அல்லது காலையில் தான் வந்து விடிஞ்ச பிறகு தான் நீங்கள் வந்து நடைபயிற்சி செய்யணும் அப்படிங்கிற ஒன்று யாரும் அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையே வாழலை. காலையில் ஏதோ ஒரு வேலையாக போய்ட்டுறாங்க, அல்லது நைட்டு ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு மறுநாள் காலையில் எந்திரிக்க முடியாமல் இருக்காங்க, அல்லது உடற்பயிற்சி செய்ய முடியாமல் நேரம் இல்லாமல் இருக்காங்க. அதனால் எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ தான் அவங்க பண்ண முடியும். அதனால் பெரும்பாலானவங்களுக்கு நைட்டு இரவு நேரத்தில் வந்து உடற்பயிற்சி செய்வதற்கோ, நடைப்பயிற்சி செய்வதற்கோ, ஓட்டப்பயிற்சி செய்வதற்கோ ஒரு நல்ல ஒரு அருமையான நேரமாக அது இருக்குது. இரவு நேரத்தில் நடைப்பயிற்சி செய்வது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். பகலில் வந்து நம்ம வெளியே போயிட்டு வர்றதுங்கிறது பெரிய விஷயம் கிடையாது.
வெளிச்சமாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும். அது பெரிய விஷயம் கிடையாது. இரவு நேரத்தில் நீங்கள் நடைபயிற்சி செய்வது வந்து, ஓட்டப்பயிற்சி செய்வது, வெளியில் ஊருக்கு வெளியில் இருக்கிற அந்த சாலையில் நடந்து போயிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். ஒரு நமக்கு ரொம்ப ஆர்வத்தை ஏற்படுத்தும். ஓடுறதுக்கும் சரி, நடக்கிறதுக்கும் சரி, அவ்வளோ ஆர்வத்தை ஏற்படுத்தும். காலையில் நடக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். இரவில் நடக்கிறது தான், ஓடுறது தான், ஓட்டப்பயிற்சி செய்கிறது தான் ரொம்பவும் ஈஸி. நமக்கு ஆர்வத்தை தூண்டுகிற. அதனால் என்ன பண்ணணுன்னாக்கா, இதெல்லாம் வந்து ஆட்சியாளர்கள் ஒரு அற்புதமான திட்டம் நமக்கு கிடச்சி போச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டே இதை நடைமுறைப்படுத்தணும். ஒவ்வொரு கிராமமும், ஒவ்வொரு சிறு நகரமும் மாநகரமும் அதை சுற்றி, அந்த கிராமத்தில் மக்கள் குடியிருப்பை சுற்றி உள்ள சாலைகள், வெளிப்புற சாலைகள், வெளிப்புறமாக உள்ள சாலைகள் இரவு நேரங்களில் வெளிச்சமாக இருக்க வேண்டும். அதற்கான ஏற்பாடாக செய்யணும். அதில் வந்து என்னென்னா, இப்போ வந்து சூரிய ஒளி மின் விளக்குகளை அமைக்கலாம், அல்லது ஏதோ ஒன்று வெளிச்சமாக இருக்கணும். அதில் வந்து கண்காணிப்பு கேமரா இருக்கணும். ஏதாவது யாராவது ஒருத்தர் வந்து யாருக்காவது இரவு நேரத்தில் வந்து மக்கள் நடைபயிற்சி செய்யும்போதோ ஓட்டப்பயிற்சி செய்யும்போதோ சும்மா பேசிட்டு கூட நடந்து போயிட்டு வரலாம். அப்போ யாராவது யாருக்கும் இடையூறு செய்யக்கூடாது. பெண்கள் கூட வெளியே வரணும். பெண்கள் பாதுகாப்பாக வெளியே வர்றதுக்கு ஏற்றாற் போல் இருக்கணும். பெண்கள் கூட நம்மளால் போயிட்டு வர முடியும், இரவு நேரத்தில் அப்படி நடந்து போயிட்டு வர முடியும் அப்படிங்கிற அந்த தைரியத்தை கொடுக்கணும். அதுதான் சரியான சமூகம். சரியான உண்மையிலே ஒரு நாட்டில் பாதுகாப்பு இருக்குன்னா அது பெண்களுக்கு கொடுக்கப்படுகிற பாதுகாப்பில் தான் அது இருக்குது. அப்படி இருக்கும்போது பெண்களை வீட்டை விட்டு வெளியே கொண்டு வரணும். அதற்கேற்றாற் போல் இங்கே நிறைய விளையாட்டு மைதானங்களை உருவாக்கணும். பெண்கள் மட்டும் விளையாடுகிற விளையாட்டு மைதானங்களை உருவாக்கணும். ஆண்கள் தனியாக விளையாடுகிற விளையாட்டு மைதானங்களை உருவாக்கணும். அப்புறம் இந்த மாதிரி நடைபயிற்சி செய்கிற இடம் எல்லாம் இரவு எல்லாம் மின் வெளிச்சமாக இருக்கணும். அவ்வளோ வெளிச்சமாக இருக்கணும். அவ்வளோ விளக்குகளை போட்டு நீங்கள் வெளிச்சத்தை உண்டு பண்ணி மக்களை வந்து 10 மணிக்கு மேலே வெளியே வரக்கூடாது, போலீஸை விட்டு பயமுறுத்துறது, இதெல்லாம் இதுக்காகவா லைட்டெல்லாம் கண்டுபிடிச்சாங்க? மின் விளக்குகளை இதுக்காகவா கண்டுபிடிச்சாங்க? இரவு 24 மணி நேரமும் நீங்கள் வெளியில் வரலாம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். 24 மணி நேரமும் இங்கே ஒரு பாதுகாப்பான ஒரு சூழலை ஏற்படுத்தணும். நீங்கள் வெளியில் வரலாம் போகலாம், நடைபயிற்சி மேற்கொள்ளலாம். அப்போ மக்கள் ஆரோக்கியமாக இன்னும் மகிழ்ச்சி கூடும். அவங்க வாழ்க்கையில் அமைதி கூடும், மகிழ்ச்சி கூடும், ஆரோக்கியம் கூடும். ஏன்னா நடக்கிறாங்கல்ல, இரவு நேரத்தில் கூட நம்ம வெளியில் எங்கே வேணாலும் நடந்து போயிட்டு வரலாம். அதுக்குன்னு நடைபாதையும் ஒரு பாதுகாப்பாக இருக்கணும். பயந்து பயந்து ஓட வேண்டியதாக இருக்குது. ஒரு நடைப்பயிற்சியாக ஒரு ஓட்டப்பயிற்சியாக பயந்து பயந்து போக வேண்டியதாக இருக்குது. கார்கள்லாம் சர்ரு புருன்னு வருது. இதெல்லாம் அற்புதமான திட்டம். இதை அதை நடைமுறைப்படுத்திங்கன்னா அதுக்கு நிறைய பேர் நடைபயிற்சி செய்வாங்க. உடல் ஆரோக்கியமாக இருக்கும், மனசும் மகிழ்ச்சியாக இருக்கும். வெளியில் வரும்போது சிலர் கும்பலாக நடந்து போவாங்க. அப்போ ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டே போவாங்க. உறவு முறைக்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் ஒரு அற்புதமான திட்டம். இந்த திட்டத்தெல்லாம் நடைமுறைப்படுத்தினா நல்ல ஒரு அற்புதமான ஒரு மாற்றம் இதன் மூலம் ஏற்படும். அதனால் இது வந்து செய்யுங்க ப்ளீஸ்.